வணக்கம், நான் ஜெயசீலன், ரோட்டரி கிளப் ஆஃப் சேலம் சென்ட்ரலோட பிரசிடெண்ட். இப்போது கடந்த மாதம் GST intelligence department ரோட்டரி இன்டர்நேஷனல், ரோட்டரி foundation அப்படின்ற அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அமைப்புகள் இந்தியாவில் செயல்பட்டுட்டு இருக்கு. அது வந்து ஜிஎஸ்டி முறைகேடு பெரிய அளவில் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு சோதனை நடத்தி அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா காரண அறிவிப்பு கடிதம், சோகாஸ் நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. எவ்வளோ பணம் கட்ட சொல்லி தெரியுங்களா? சுமார் 170 கோடி முறைகேடு, அதாவது ஜிஎஸ்டி டேக்ஸ் இவேஷன் பண்ணியிருக்கிறதாகவும் அதுக்கு பெனால்ட்டியாக 100% 170 கோடியும், இந்த அமௌண்ட்டுக்கு 2018லேருந்து இன்னை வரலும் இன்ட்ரெஸ்ட்டு இதெல்லாமே கால்குலேட் பண்ணி சுமார் 350 கோடி ரூபாய் கட்ட சொல்லி அறிவிப்பு அனுப்பியிருக்காங்க. இவங்க எப்படி வந்து இந்த ஜிஎஸ்டி இவேஷன் பண்ணாங்க, முறைகேடு பண்ணாங்க அப்படிங்கிறது ரொம்ப நூதனமான முறையில் பண்ணியிருக்காங்க. இவங்க வந்துட்டு பார்த்தீங்கன்னா அமெரிக்காவிலேருந்து இங்கே வந்து ஆர்கனைஸ்டாக, அதாவது ஒரு ஒழுங்கமைந்த குழுவாக நிறுவனமாக இயங்கி இந்திய மக்களையும் அரசாங்கத்தையும் ஏமாற்றி இந்த மோசடியில் ஈடுபட்டுட்டு வராங்க. இவங்க வந்துட்டு ஜிஎஸ்டி டேக்ஸ் மட்டும் இவேஷன் பண்ணலை, எஃப்சிஆர்ஏ ரெகுலேஷனையும் வயலேட் பண்ணியிருக்காங்க. அதாவது ஃபாரின் கான்ட்ரிபியூஷன் ரெகுலேஷன் ஆக்ட் அப்படின்ற சட்டத்தையும் மீறி இருக்கிறாங்க. அது இல்லாமல் இன்கம் டேக்ஸ் முறைகேடும் செஞ்சுருக்கிறாங்க அப்படிங்கிறதும் இவங்களோட இன்வெஸ்டிகேஷன் ரிப்போர்ட்டில் தெரியப்படுத்தியிருக்காங்க. இந்த ரோட்டரி இன்டர்நேஷ்னல், ரோட்டரி ஃபவுண்டேஷன் அப்படிங்கிற அமைப்புகள் எல்லாமே இந்தியாவில் சட்டவிரோதமாக இயங்கிட்டு இருக்கு அப்படின்ட்டு அதை தடை செய்யப்பட்டிருக்குது. ஆக்சுவலாக எஃப்சிஆர்ஏ ஆக்ட் படி, அந்த எஃப்சிஆர்ஏ ஆக்ட் படி பதிவு செய்யாமல் முறைகேடாக ஏமாற்றும் விதமாக, மோசடி செய்யும் விதமாக இந்திய நிறுவனங்கள் சட்டத்தின் கீழே ஒரு என்ஜிஓவா செக்ஷன் 8ல் பதிவு பண்ணி அதுக்கு வந்து டேக்ஸ் எக்ஸம்ஷன் வாங்கி இந்த மாதிரியான ஒரு முறைகேடில் ஈடுபட்டிருக்காங்க. இது ஏன் இப்படி அப்படின்னா, ஒரு ஃபாரின்ல இருக்கக்கூடிய எந்த ஒரு அயல் நாட்டில் இருக்கக்கூடிய எந்த ஒரு அமைப்பாக இருந்தாலும் இந்தியாவில் அதனுடைய செயல்பாடுகளை செய்வதற்கான அலுவலகம் தொடங்கணும் அப்படின்னா அது FCRA act படி ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவோட அனுமதி பெற்று அந்த RBI கொடுக்கக்கூடிய பட்டியலிட்டிருக்கக்கூடிய வங்கிகளில் மட்டும்தான் வங்கி கணக்கு தொடங்கி அலுவலகம் தொடங்கி நடத்த முடியும். அப்படி தொடங்கி நடத்துவதன் மூலமாக அதனுடைய செயல்பாடுகளை RBI அப்புறம் FCRA இதெல்லாமே வந்துட்டு தெளிவாக கண்காணிப்பாங்க. இந்தியாவிலிருந்து திரட்டப்படும் பணம் இப்போ இந்த மாதிரி என்ஜிஓவாக வந்துட்டு வராங்க, அவங்க இந்தியாவில் ஆப்ரேஷன்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னா இந்த FCRA சட்டப்படி அவங்க பதிவு பண்ணி வரும்போது அவங்க இந்தியாவிலிருந்து திரட்டுற நிதியில் 40% இன்கம் டேக்ஸாக கட்டணும். 40%க்கு மேலே சுமாராக. ஸோ இந்த 40% இன்கம் டேக்ஸை வந்துட்டு கட்டாமல் ஏமாத்துறதுக்காக 2003ல் இந்த ரோட்டரி இன்டர்நேஷ்னல் அமைப்பு என்ன பண்ணுதுனாங்க, Rotary International South Asia office பேர் பாருங்க, சவுத் ஏசியாவுக்கே ஆஃபீஸ் அப்படின்ற மாதிரி பேர் வச்சுக்கிட்டு இந்தியாவில் இந்த கம்பெனி உருவாக்குறாங்க. இந்த கம்பெனியோட 9,999 ஷேர், அதாவது 10,000 ஷேரில் 9,999 ஷேரு ரோட்டரி இன்டர்நேஷ்னல் அப்படின்ற இல்லினாய்ஸில் இருக்கக்கூடிய அமெரிக்க கம்பெனிக்கு சொந்தமானது. அந்த ஒரு ஷேர் 10,000த்தில் ஒரு ஷேரு இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு ஆளை டைரக்டராக போடணுங்கிறதுக்காக அவன் பேரில் ஒரு ஷேரை பண்ணி இங்கே வந்து இந்த கம்பெனி ஆக்டில் வந்து இதை ரிஜிஸ்டர் பண்ணி அதுக்கு வந்து டேக்ஸ் எக்ஸம்ஷன் வாங்கிட்டு ஃபண்ட்ஸை கலெக்ட் பண்ணுறாங்க. எவ்வளோ நூதனமான ஒரு முறைகேடு பார்த்தீங்கன்னா. அப்போன்னா அந்த ரோட்டரி கிளப்பெல்லாம் வந்துட்டு முறைகேடான அமைப்புங்களா அப்படின்னா ஆமாங்க. இவனுங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்களும் ரோட்டரி கிளப் ஆஃப் சேலம் சென்ட்ரலில் வந்து பார்த்தீங்கன்னா 2015ல் இணைஞ்சேன். ரோட்டரி கிளப்பில் வந்து பார்த்தீங்கன்னா 2000லேயே இணைஞ்சிருக்கிறேன், குமாரபாளையத்தில் இருந்தபோது. அப்போ வந்துட்டு கொஞ்சம் காலம்தான் அங்கே இருந்தேன். அதுக்கப்புறம் நான் இங்கே ஷிஃப்ட் ஆகி வந்தாச்சு. இங்கே வந்ததுக்கப்புறம் 2015 மீண்டும் ரோட்டரியில் இருந்தேன். அப்போ என்ன தலைவராக தேர்ந்தெடுக்கிறாங்க அந்த சங்கத்துக்கு. அப்போல்லாம் எனக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, ரோட்டரி சங்கம் வந்துட்டு உங்ககிட்ட பொதுமக்கள்கிட்ட எல்லாமே சொல்கிற மாதிரியே தான் எங்ககிட்டையும் கதை கட்டுறாங்க. உறுப்பினராக சேர்த்துறவங்க எல்லாருமே இது மாதிரி வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு பிஸ்னஸ் ரிலேஷன்ஷிப் கிடைக்கும் அப்படின்றது, அப்புறம் நீங்கள் கொடுக்குற பணம் வந்துட்டு லெஜிட்டிமேட்டான ஒரு எய்முக்கு பப்ளிக்கு தான் மறுபடியும் கான்ட்ரிபியூட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறது. கிளப்பு மூலியமாக நம்ம ஒரு ப்ராஜெக்ட் பண்ணணும்னா, இப்போ ஒரு 4 லட்ச ரூபாய்க்கு ஒரு ப்ராஜெக்ட் பண்ணோம் அப்படின்னு வச்சிங்களேன், கிளப்பு வந்துட்டு 1 லட்ச ரூபா கொடுத்தா போதும். அதுக்கு இணையாக ரோட்டரி ஃபவுண்டேஷன்னு 1 லட்ச ரூபா வந்துட்டு அந்த ப்ராஜெக்டுக்காக கொடுக்கும். இந்த 2 லட்ச ரூபாய்க்கு இணையாக அதே ப்ராஜெக்டுக்காக இன்னொரு 2 லட்ச ரூபா அதே சரிசமமான பங்கை இந்த Bill and Melinda Gates Foundation அப்படின்ற ஒரு NGO வந்துட்டு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இவனுங்க என்னடா ப்ராஜெக்ட் பண்ணுறாங்கன்னா, இந்த மெடிக்கல் எக்யூப்மெண்ட்ஸு வாங்கி ஃப்ரீயாக கொடுக்கறது, இல்லைன்னா வந்துட்டு இந்த மெடிக்கல் சப்ளைஸு கொடுக்கறது, மெடிக்கல் கேம்ப் நடத்துறது, இந்த போலியோ எராடிகேஷன் அப்படின்ற பேரில் பொய்யான வேலைகளை செய்யறது, இது எல்லாத்துக்கும் கவர்மெண்ட்டையும் துணை தேடிக்கிறானுங்க. இது இப்போதான் பண்ணுறானுங்களா இவனுங்க அப்படின்னா, பிரிட்டிஷ் காலத்துலேருந்தே பண்ணிட்டு இருக்கிறானுங்க. அப்போ நம்ம ஆளுங்க என்ன நம்பாங்க, அந்த காலத்துலேருந்தே இருக்குதுங்க ரோட்டரின்னாவே வந்துட்டு தூய்மையானதுங்க அப்படின்ட்டு எல்லாரும் நம்புற மாதிரி நானும் நம்பிட்டு இருந்தேன். எங்கள் சங்கத்தில் நான் என்ன தலைவராக தேர்ந்தெடுத்ததுக்கப்புறம் ஏகப்பட்ட பண முறைகேடுகள் நடக்குதுங்க. அப்போ தான் அதை பற்றி நம்ம விசாரிக்கிறதுக்கு ஆரம்பிக்கும் போது சங்கமே பதிவு பண்ணாமல் இருக்குதுங்கிறது தெரிய வருது. இப்போ இவனுங்க ரோட்டரி இன்டர்நேஷ்னல் என்ன சொல்கிறானுங்கன்னா, ரோட்டரி கிளப்பெல்லாம் வந்துட்டு ரோட்டரி இன்டர்நேஷ்னலோட உறுப்பினர், ரோட்டரி இன்டர்நேஷ்னல்ன்ற அமைப்பு வந்துட்டு ஒரு தனி அமைப்பு இல்லை, சங்கங்களால் நிர்வகிக்கப்படுற ஒரு அமைப்பு. ரோட்டரி சங்கங்களால் எல்லா ரோட்டரி சங்கமும் அதில் உறுப்பினர், ரோட்டரி சங்கங்கள் தான் அதனுடைய உண்மையான எஜமானர்கள். அந்த ரோட்டரி சங்கங்கள்லாம் வந்து தான் வந்துட்டு இந்த ரோட்டரி இன்டர்நேஷனல்ன்ற அமைப்பை நடத்த முடியும், அந்த ரோட்டரி சங்கங்கள்ல இருந்து ஒருத்தர் தான் தலைவராக வர முடியும் அப்படின்னெல்லாம் சொல்லி ஒரு பயங்கரமான புக்கு, கோட் ஆஃப் இது அது இதுன்ட்டு என்னென்னமோ எழுதி வச்சிருக்காங்க. பெரிய சட்டத்திட்டமெல்லாம் அவனுங்களுக்கு வச்சிருக்கிற மாதிரி 300-400 பக்கத்துக்கெல்லாம் பயங்கரமாக எழுதி வச்சிருக்கிறானுங்க. ஆனால் அது எதுவுமே ரோட்டரி சங்கம் அதில் உறுப்பினராக இருக்கு அப்படின்னு எழுத்துல சொல்லுதே தவிர, எங்கள் ரோட்டரி சங்கத்துக்கும் ரோட்டரி இன்டர்நேஷனலுக்குமான அந்த எழுத்துப்பூர்வமான ஆவணம்னு ஒன்று இருக்கும் இல்லைங்களா? இது ரோட்டரி இன்டர்நேஷ்னல் அப்படின்னா சங்கங்களால் நடந்துட்டு இருக்கு அப்படின்றதுக்கான ஒரு இது இருக்கும். அதில் Rotary Club of Salem Central, Rotary Club of Salem, Rotary Club of Kumarapalayam இப்படின்ட்டு இருக்கிற சேலத்தில் மட்டும் 20 ரோட்டரி கிளப் இருக்குது. அதில் எங்களுது ஒன்று. ஸோ இந்த சங்கமெல்லாம் வந்துட்டு அதில் உறுப்பினர் அப்படின்னா அது உறுப்பினர்னு சொல்கிறதுக்கான ஒரு ஆதாரம் இருக்கணும் இல்லைங்களா, டாக்குமெண்ட், எவிடன்ஸு. அந்த மாதிரி எந்த ஒரு டாக்குமெண்ட்டுமே இல்லைங்க. ஏதோ ஒரு இவன் சங்கம் ஆரம்பிக்கும் போது சார்ட்டர் அப்படின்னு சொல்லி Rotary Club of Salem Central வந்துட்டு நாங்கள் வந்துட்டு சார்ட்டர் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நோட்டீஸ் மாதிரி சோட்டு கொடுக்குறானுங்க. இப்போவும் அவ்வளோதான். இதுக்கு இந்த சங்கம் நடத்தணும்னா இந்த சங்கத்துக்கு ஒவ்வொரு உறுப்பினரும், அதாவது சங்கத்தில் ஒவ்வொருத்தரும் உறுப்பினராக இருக்கிறவங்க எல்லாமே பணம் கட்டணும். நான் அப்போ இருந்தப்போ வருஷத்துக்கு 20,000 ரூபா, இது வந்துட்டு மெம்பர்ஷிப் ஃபீஸ் மட்டும், அதுக்கு மேலே வந்துட்டு எக்ஸ்ட்ரா. இப்போ இவனுங்க சங்கத்தில் இருக்கிறவனுங்களாம் சொல்கிறானுங்க, சங்கத்தில் வந்துட்டு ஒரு ரோட்டரி உறுப்பினர் அப்படின்னா, இப்போ நான் ரோட்டரி உறுப்பினர்னா ரோட்டரி சங்கத்தில் தான் உறுப்பினர், ரோட்டரி இன்டர்நேஷ்னலில் வந்துட்டு உறுப்பினர் கிடையாது, ரோட்டரி இன்டர்நேஷ்னலில் சங்கம் தான் உறுப்பினர் அப்படின்னெல்லாம் வந்துட்டு சொல்லிட்டு இருந்தானுங்க. ஏன்னா இந்த ரோட்டரி கவர்னர் ரோட்டரி கவர்னர்னு சொல்லிட்டு திரிவானுங்க. இவனுங்களுக்கெல்லாம் அந்த ரோட்டரி சங்க கவர்னர்களுக்கெல்லாம் நம்ம வந்துட்டு அலிபாபா திருடனுங்கன்னு பேர் வச்சிருக்கிறோம். ஏன் அப்படின்னா இந்த மாதிரி நூதனமாக மக்களை ஏமாற்றி அவங்கள வந்துட்டு சங்கத்தில் உறுப்பினராக சேர்த்துறது, அதுக்கப்புறம் அவங்ககிட்ட இருந்து சப்ஸ்கிரிப்ஷன் அது இதுன்னு வாங்குறது, அதுக்கப்புறம் நன்கொடைன்ட்டு வாங்குறது. உறுப்பினராக சேர்ந்ததுக்கப்புறம் பால் ஹாரிஸ் ஃபெல்லோஷிப் அப்படின்னு ஒன்று இருக்குதுங்க. ஒரு $1000 நீங்கள் வந்துட்டு, எல்லாமே டாலர் தான், மெம்பர்ஷிப் முதல் கொண்டு எல்லாமே டாலரில் தான் நாங்கள் சொல்லுவோம். ஏன்னா அமெரிக்காவிலேருந்து வருது இல்லையா, அதனால அமெரிக்கன் டாலர் அன்னைக்கு ரேட் என்னவோ அந்த ரேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா டாலர் ரேட்டில் தான் மெம்பர்ஷிப் ஃபீஸே கட்டணும். எங்கள் சங்கத்துக்கு வர்ற பில்லே பார்த்தீங்கன்னா டாலரில் தான் பில் வரும், சரிங்களா? பில்லு போட்டு அனுப்புவாங்க. சரி, அமெரிக்காவில இருந்தா பில் போட்டு அனுப்புறான்னா அமெரிக்காவிலேருந்து அனுப்புறது இல்லை, இந்தியாவில் இருக்கிற இந்த South Asia Rotary International South Asia ஆஃபீஸ்ன்னு பேர் வச்சிருக்கான் பார்த்தீங்களா, அவன் தான் பில் அனுப்புவான். அந்த பில்லுக்கு நாங்கள் பணம் கட்டுவோம், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி டாலரில் பில் கட்டுறத அவன் ரிசீவ் பண்ணி அமெரிக்காவுக்கு அனுப்புறான்னா அங்கேயே அனுப்பலையாமா. இவங்க இன்வெஸ்டிகேஷனில், ஜிஎஸ்டி இன்வெஸ்டிகேஷனில் சொல்லியிருக்கிறாங்க, இவன் வந்துட்டு எங்ககிட்ட இருந்து மெம்பர்ஷிப் ஃபீஸுன்னு வாங்குற அமௌண்ட்டை எல்லாமே எங்களுக்கு வந்துட்டு நாங்கெல்லாம் மெம்பர்னு ஏமாற்றி மெம்பர்ஷிப் ஃபீஸுன்னு வாங்குறானுங்களா, அது பர் கேபிட்டா மெம்பர், ஒவ்வொரு மெம்பரும் இவ்வளோ கட்டணும். ஒரு சங்கத்தில் 40 பேர் இருக்காங்கன்னா தலைக்கு இவ்வளவு அப்படின்னு சொல்லி இப்போ கட்டணும். அப்போ அவ்வளோ கட்டினாதான் சங்கமே நடத்த முடியும் அப்படிங்கிறான். இந்த மெம்பர்ஷிப் டியூ கட்டாமல் விட்டுட்டா சங்கமே நடத்த முடியாது, சங்கத்தை கலைச்சிருவான் அவன். அப்புறம் எனக்கு தோணுச்சு, இது என்ன சங்கத்தை கலைச்சிருவான் அப்படின்னா, சங்கம் அமைச்சு நடத்துறது அப்படிங்கிறது நம்மளாம் சங்க காலத்திலிருந்து பண்ணிட்டு இருக்கிறோம். சரி, அன்னைக்கு சங்க காலம், அது அன்னைக்கு சட்டத்திட்டம்லாம் அன்னைக்கு என்ன இருந்ததோ அதுபடி செஞ்சாங்க. இன்னைக்கு இந்தியா ஒரு சுதந்திர நாடாக, குடியரசு நாடாக இருக்குது 1947ல இருந்து. சரி, இந்த நாட்டில் வந்துட்டு சங்கம் அமைக்கிறதுக்கு ஃபாரின்ல இருக்கிற ஒருத்தன் வந்துட்டு அனுமதி கொடுத்தாதான் சங்கம் அமைக்க முடியும் அப்படின்றதெல்லாம் என்னடா இது ஒரு ஐக்கியத்தனமாக இருக்குது அப்படின்னு நம்ம போய் பார்த்தோம்னா, இவன் வந்துட்டு இந்திய இறையாண்மைக்கு எதிராகவே, இந்திய அரசமைப்பு சாசனத்துக்கு எதிராக இந்தியர்களுக்கு உறுதி செய்யப்பட்டிருக்கிற அடிப்படை உரிமையான சங்கம் அமைக்கும் உரிமை ஆர்டிகிள் 19, இந்த உரிமையவே வந்து பார்த்தீங்கன்னா இவன் அமெரிக்காவில் இருக்கிற ஒருத்தன் ரோட்டரி அப்படின்ற பேரை பயன்படுத்துறதுக்காக அந்த பேர்ல வந்துட்டு சங்கம் அமைக்க முடியாது அப்படின்னு சொல்லி சேலஞ்ச் பண்றான். சரி, அப்படி யாராவது சட்டத்தில் இருக்கான்னா அரசமைப்பு சாசனத்தை மீறின எந்த சட்டமும் செயல்படாது. இந்தியாவில் அப்படி ஒரு சட்டமே கிடையாது. இந்திய சங்கங்களை ஒரு ஃபாரின் சங்கம் கட்டுப்படுத்த முடியும் அப்படின்றதுக்கான எந்த வாய்ப்புமே இல்லைங்க. ஏங்க, இந்தியா வந்து இறையாண்மை அப்படிங்கிறது தன்னாட்சி பெற்றது. அதனுடைய உள் விவகாரங்கள்ல வேற எந்த நாடும் எந்த விதத்திலையும் தலையிட முடியாது அப்படிங்கிறது தான் இந்தியாவோட இறையாண்மை. அரசமைப்பு சாசனம் தான் இந்தியாவோட இறையாண்மை. அரசமைப்பு சாசனம் எதுக்கு இருக்குன்னா இந்தியர்களோட அடிப்படை உரிமைகளை பகுதி 3ல கொடுக்கப்பட்டிருக்கு, உறுதி செய்யப்பட்ட அடிப்படை உரிமைகளை பாதுகாக்கிறது தான் அதோட வேலையே. ஒரு அரசாங்கத்தோட வேலை, சட்டங்க, எல்லா சட்டங்களோட வேலையும் அதுதான், உரிமையை பாதுகாக்கிறது தான். இந்த பக்கி அந்த உரிமையை பறிக்கிறான். எதுக்கு? பணம் கட்டினா தான் நீ சங்கம் நடத்த முடியும் அப்படிங்கிறான். சரி, ரைட்டு, முதல்ல சங்கமெல்லாம் பதிவு பண்ணாமல் இருக்கிறது. இந்த மாதிரி எங்கள் சங்கத்திலேயே ஏகப்பட்ட கோடிக்கணக்கான பணம் கோல்மால் நடந்திருக்கு அப்படின்றத வச்சு சங்கத்தை பதிவு பண்ணலான்னா சங்கத்தெல்லாம் பதிவு பண்ண முடியாது, நீ வந்து உறுப்பினர் இல்லை, கணக்கு கொடுங்கடா, என்னடா கோல்மால் நடந்திருக்குன்னா நீ உறுப்பினர் இல்லை, நீ தலைவர் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு கும்பல் சேர்ந்துட்டு கதை விடுறானுங்க. சரி, ரைட்டு, நாம் என்ன பண்ணுறோம், சட்டப்படியான உறுப்பினர்கள்லாம் ஒன்றா சேர்ந்து அதை போய் சங்கங்கள் பதிவு சட்டம், தமிழ்நாடு சங்கங்கள் பதிவு சட்டப்படி பதிவு செய்கிறோம். பதிவு செஞ்சுட்டு நம்ம சங்கத்தோட பெயரை சட்டப்படி இயங்க மறுக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் நோட்டீஸ் அனுப்பி இது மாதிரி சங்கத்தோட பெயரை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி நோட்டீஸ் அனுப்பிடுறோம். அதுக்கப்புறமும் வந்துட்டு இவனுங்கெல்லாம் தொடர்ந்து பயன்படுத்திட்டு இருக்கானுங்க. அதுக்கு ஆதரவாக வந்து பேங்க்கு, கர்நாடகா பேங்க்கு, ரிசர்வ் பேங்க்கு இதெல்லாம் செயல்பட்டு இருக்கு. இந்த ரோட்டரி இன்டர்நேஷனல் செயல்பட்டு இருக்கு, ரோட்டரி ஃபவுண்டேஷன் இதெல்லாமே. ஸோ இதை எதிர்த்து நாம இங்கே சேலத்தில் குற்ற வழக்கம் போட்டிருக்கோம். யாரு? இந்த ரோட்டரி இன்டர்நேஷனல், ரோட்டரி ஃபவுண்டேஷன் எல்லாம் எங்க சங்கத்தை பேர்ல வேற ஆளுங்க செயல்படுறதுக்கு, எப்படி இந்த திருடனுங்களுக்கு அலிபாபா திருடனுங்க கொள்ளையடிச்சு கொடுக்கறதுக்கு வசதியா அவனுங்க அபேட் பண்றானுங்க.
இந்த அபேட்மெண்ட்டுக்காகவும் இந்த மாதிரியான ஒரு ஆர்கனைஸ்டு கிரைம் பண்ணிட்டு இருக்கிறதுக்காகவும் இதெல்லாமே குற்றங்க. ஆயுள் தண்டனை வரலும் தண்டனை கொடுக்கக்கூடிய ஒரு குற்றம் பிஎன்எஸ் சட்டப்படி. ஸோ அது ஒரு குற்ற வழக்கு பதிவு செய்து நடத்தப்பட்டுட்டு இருக்கு சேலம் கோர்ட்டில். ரிட்டு ஒன்று போட்டிருக்குதுங்க, 2 ரிட்டு இருக்கு. சங்கங்கள் பதிவு சட்டப்படி இந்த Rotary club, Lions club, Masonic lodge, Toast Master இந்த மாதிரி சங்கங்கள்லாம் நடத்துறது இல்லைன்னு ஒரு ரிட்டு போட்டிருக்குங்க. இதனால தமிழ்நாடு அரசுக்கு மிகப்பெரிய வருவாய் இழப்பும், இது மாதிரியான அமைப்புகள் கண்காணிக்கப்படாமல் இருக்கிறதுக்கும், இந்த அமைப்புகளில் புழங்கப்படுற பணம் முறையான வகையில் செலவழிக்கப்படுதா, சமூக விரோதம், தீவிரவாதம் போன்ற செயல்களுக்கு போகாமல் இருக்குதா அப்படிங்கிறத கண்காணிக்கிற சர்க்கிள்குள்ளாரியே வராமல் இருக்குது. இதெல்லாமே பதிவு பண்ணாமல் நடத்துறதுனால இதை பதிவு செய்ய வேண்டியது கட்டாயமாக்கப்பட்டிருக்குது தமிழ்நாடு சங்கங்கள் பதிவு சட்டப்படி. இதை கண்காணிக்க தவறி பதிவு செய்யுங்கன்னு சொன்னதுக்கு அப்புறமும் 2019லேருந்து இன்னி வரலும் இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டு இதை பதிவு செய்யறதுக்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்காம, பதிவு செய்யாம இயங்கிட்டு இருக்கக்கூடிய இந்த அமைப்புகள் மேலேயும் நடவடிக்கை எடுக்காம தான் தோற்றித்தனமா திரிஞ்சிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதையெல்லாம் பதிவு செய்து ஒழுங்குபடுத்தணும் அப்படின்னு ஒரு கேஸும், இந்த Rotary International South Asia ஆஃபீஸ்ன்னு இந்தியாவில் இருக்குன்னு சொல்றாங்க இல்லையா, அது வந்து ரோட்டரி இன்டர்நேஷனலோட ஆஃபீஸ்ன்னு சொல்றான். நாம என்ன சொல்றோம், ரிசர்வ் பேங்க் கிட்ட கேட்குறோம். ஏன்னா ரிசர்வ் பேங்க் தான் இங்கே ஆஃபீஸ் ஓப்பன் பண்றதுக்கு ஆத்தரைஸ் பண்ணுது. ரிசர்வ் பேங்க் கிட்ட கேட்குறோம், இது மாதிரி இந்தியாவில் இருக்கக்கூடிய ரோட்டரி இன்டர்நேஷனல் சவுத் ஏசியா office அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ரோட்டரி இன்டர்நேஷனல் அமைப்பினுடைய கிளை அலுவலகமா, இல்லை ஆப்ரேஷன் அலுவலகமா, இல்லை வேற ஏதாவது அலுவலகமா அப்படின்னு கேட்டால், அப்படியெல்லாம் இல்லை, நாங்கள் அந்த மாதிரியான அலுவலகம் இந்தியாவில் திறக்கிறதுக்கு எந்த அது அனுமதியும் கொடுக்கல அப்படின்னு சொல்லி பதில் கொடுத்துட்டாங்க. இதுக்கப்புறம் தான் போன மாதம் ஜிஎஸ்டி இன்வெஸ்டிகேட் பண்ணி அனுப்பியிருக்கிற ஷோகாஸ் நோட்டீஸில் இந்த மாதிரி இவேஷன்ஸ் எல்லாம் இன்கம் டேக்ஸு, எஃப்சிஆர்ஏ வயலேஷனு இது எல்லாமே செஞ்சுருக்கிறானுங்க. இவனுங்க இதை கலெக்ட் பண்ணுற மெம்பர்ஷிப்புன்னு கலெக்ட் பண்ணுற ஃபண்டையெல்லாம் டொனேஷன்னு கணக்கு காட்டி ஏமாத்தி இருக்கிறானுங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அப்ப எப்பேற்பட்ட ஃப்ராடு வேலை எப்படியெல்லாம் பண்ணியிருக்கானுங்க பாருங்க. அப்ப இந்த பால்ஹாரிஸ் ஃபெலோஷிப்பு, அப்புறம் ஆர்க்லம் சொசைட்டி மெம்பர் இப்படின்லாம் என்னென்னமோ பேர் வச்சுக்கிட்டு ஜனங்க இப்போ கிட்ட இருந்து பணம் வசூல் பண்றது. இப்போ நான் கூட $1000 கொடுத்து இந்த பிஹெச்எஃப்னு சொல்லி ஒன்று வாங்கியிருக்கிறேன். ஆமாங்க, இந்த எல்லாரும் ஏமாத்திருக்காங்க, என்னையும் ஏமாத்திருக்கிறான், எங்கள் சங்கத்து உறுப்பினர்களை சங்கத்தெல்லாம் ஏமாத்திருக்கான்னு தான் கேஸ் போட்டுக்கிறோம். கிரிமினல் கேஸு, மோசடி, ஆள் மாறாட்டம், ஆர்கனைஸ்டு கிரைமு அப்படின்ற அடிப்படையில் எல்லாமே வழக்கு தொடுத்து நடத்தப்பட்டுட்டு இருக்கு. இதில் என்னன்னா, இந்த விஷயமெல்லாம் உண்மை அப்படின்னு சொல்லி ஒரு யூனியன் கவர்மெண்ட்டோட அமைப்பு GST intelligence ஆர்கனைசேஷனை இது எல்லாத்தையுமே ஆய்வு பண்ணி அதை ஆதாரங்களோட சோகாஸ் நோட்டீஸ் அனுப்பி பணம் கட்ட சொல்லி கேட்டிருக்கு அப்படிங்கிறதுல இருந்து உறுதிப்படுத்தப்படுதுங்க. அதனால இந்த ரோட்டரி சங்கம், நீங்களும் ரோட்டரி சங்கத்தை தானே இருக்கீங்க, நீங்களே எப்படின்னா உண்மைதாங்க. இப்போ நம்ம வீட்டில் ஒரு தப்பு இருக்குது அப்படின்னா நாம் அதை சரி செய்யறதுக்கான வேலை நம்மளுது இல்லையா? அதே மாதிரி தான் நம்ம நல்லதுன்னு சொல்லி நாம் வந்துட்டு தெளிஞ்சிட்டேன் 2018-லயே. ஆனால் நிறைய 99.91 999%. ஏன்னா தமிழ்நாட்டில் பதிவு செய்யப்பட்ட ரோட்டரி சங்கம் நம்மளது மட்டும்தான். வேற எந்த ரோட்டரி சங்கமும் பதிவு பண்ணலிங்க. எல்லா ரோட்டரி சங்கமும் பதிவு செய்யாம தான் இயங்குறாங்க. இதெல்லாம் அவங்களுக்கு தெரியாதானா எல்லாம் தெரியப்படுத்தியாச்சு. அந்த மாதிரி பதிவு செய்யாமல் இயங்கக்கூடிய ரோட்டரி சங்கங்கள் மேலே வழக்கும் போட்டுது. அதில் பொய்யான தகவல்களை சொல்லி ஒரு சில விஷயங்கள் எல்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த வழக்குகள்லாம் முடிய போகிறப்ப இந்த ரோட்டரி சங்கங்களில் பதிவு பண்ணாமல் நடத்திட்டு இருக்கிற நிர்வாகிகளும் அதில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களுமே குற்றவாளிகளாகவும் இருப்பாங்க. இதில் என்ன வேடிக்கைன்னா, இந்த ரோட்டரி சங்கத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் விக்டிமாவும் இருக்கிறாங்க. ஏன்னா இந்த ரோட்டரி இன்டர்நேஷனல் அமைப்புகளும் இந்த அலிபாபா திருடர்களான ரோட்டரி கவர்னர்களும் அவங்களுக்கு பணம் பிடுங்கி கொடுக்கறதுக்கான வேலையில் ஏஜென்ட்டாக வேலை செய்கிறானுங்க இல்லைங்களா? ஸோ இவனுங்கெல்லாம் வந்து சேர்ந்து இவங்களை ஏமாற்றி இவனுங்க ஒரு சொகுசு வாழ்க்கையை வாழ்கிறானுங்க. இப்போ ரீசெண்டாக வேற 26ஆம் தேதி என்னமோ துணை முதலமைச்சரும் கல்வி அமைச்சர் அன்பில் மகேஷும் வந்து பார்த்தீங்கன்னா இவனுங்க நடத்துகிற ஒரு ஈவெண்ட்டில் போய் சீஃப் கெஸ்டாக கலந்துக்கிறதா தகவல் கிடைச்சிருக்கு. ஒரு மோசடியான ஒரு அமைப்பு, இந்திய இறையாண்மைக்கு எதிராக செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த அமைப்புல ஒரு ஃபங்க்ஷன் நடத்துறானுங்க, மக்களை ஏமாத்தி நிதி திரட்டுற வேலையை பண்றானுங்க. இது மாதிரியான அமைப்புகளுக்கு ஜிஎஸ்டியும் நோட்டீஸ் அனுப்பி கேள்வி கேட்டிருக்குது. அந்த நோட்டீஸ்லயே இந்த விஷயங்கள் எல்லாமே தெளிவுபட குறிப்பிடப்பட்டிருக்கிற நிலையில தமிழ்நாடு ஜிஎஸ்டி டிபார்ட்மெண்ட் தூங்கிட்டு இருக்கா? அந்த தமிழ்நாடு ஜிஎஸ்டி டிபார்ட்மெண்ட்டுக்கு கண்காணிக்க வேண்டிய, தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய வருவாய்களை கலெக்ட் பண்ணாம தமிழ்நாடு அரசு தூங்கிட்டு இருக்கா? இல்லை இவங்களும் இதுல ஏதாவது கூட்டு இருக்குதா அப்படிங்கிறத இந்த ஃபங்க்ஷன்ல சீஃப் கெஸ்டா கலந்துக்கிற உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியும் தெளிவுபடுத்தினாங்கன்னா நானும் தெரிஞ்சுக்குவாங்க. இல்லை எங்களுக்கு அப்படியெல்லாம் ஒன்றும் தெரியாது அப்படின்னாங்கன்னா இது மாதிரியான நிகழ்ச்சிகள்ல அவங்க கலந்துக்காம தவிர்த்துட்டு அந்த நிகழ்ச்சியை தமிழ்நாட்டில் நடத்துறதுக்கு தடையும் செய்து சட்டப்படி இயங்குவாங்க, அரசமைப்பு சாசனப்படி இயங்குவாங்க, இந்திய இறையாண்மையை காப்பாங்க அப்படின்னு நம்புறேன் நான். அதனால இதை பார்த்துட்டு இருக்கிற ரோட்டரி மெம்பர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நெஞ்ச நிமித்திட்டு பின்னு குத்திட்டு திரியிற எல்லாரும் இனிமேலாவது திருந்துங்க. உங்க சங்கத்தை எங்க சங்கம் மாதிரி பதிவு செஞ்சு நடத்துங்க. பதிவு செஞ்சு நடத்தா இந்த திருடனுக்கு வந்துட்டு நாம இந்த கப்பம் கட்ட வேண்டியதில்லை. இப்படியே ரோட்டரி மெம்பர்ஷிப் கட்டினாதான், ஃபீஸ் கட்டினா தான் வந்துட்டு நீ கிளப் நடத்த முடியும், சங்கம் நடத்த முடியும் அப்படின்றான் இல்லைங்களா? இப்படி வந்துட்டு ஒரு பிளாக்மெயிலை வந்துட்டு அவன் பண்ண முடியாது எங்க சங்கத்துக்கு. நாங்கள் அப்படிதான் இயங்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி உங்க ஒவ்வொரு சங்கமும் வலிமையா தன்னாட்சியோட, இந்திய இறையாண்மையோட, நமக்கு உறுதி செய்யப்பட்ட இந்த நாட்டோட அடிப்படை உரிமையோட இயங்கணும்னா நீங்களும் பதிவு செஞ்சு நடத்துங்க. அப்பதான் இந்த நாட்டினுடைய குடிமகனா நீங்க உங்க கடமை செய்றீங்கன்னு அர்த்தம். இந்த மாதிரியான வெளிநாட்டு சதிகாரர்களுக்கு உடன் போகிற சில கைக்கூலிகளையும் நீங்க, உங்களுக்கு அடையாளம் தெரியும் யாருன்னு சொல்லியிருக்கேன் இந்த அலிபாபா திருடர்களை. அந்த கைக்கூலிகளை எல்லாமே எதிர்த்தும் நீங்க உங்க சங்கத்துல இருந்து நீக்கிட்டு சங்கத்தை திறம்பட சட்டப்பூர்வமா நடத்துவீங்கன்னு நம்புறேன். நன்றி, வணக்கம்.